ஏலே ஏண்டா மாப்பிள, என்ன மப்பு இருந்தா இந்த ஈஸ்வரி மேல கைய வச்சுட்டு நீ பாட்டு போய்க்கிருப்ப. கல்யாணம் ஆகட்டும், எல்லாத்தையும் கத்து கொடுக்குறேன். மாமா ஐத்த, நான் நல்ல மூட்ல இருக்கிறப்பவே உங்க புள்ளைய கூட்டிட்டு போயிருங்க. ஏலே மாயி என்றா.
அக்கா.
வேண்டா வெறுப்பா போனதுதான். கண்டிப்பா ஓகே ஆகாது. ஆனா ரீமாசனுக்கே பேசிருவோம். அப்படிதான் போனேன் நான்.
சந்தோஷ் ஹல்வா. நான் இதுல சுகர், கேஷ்யூ நட்ஸ், கிஸ்மிஸோட இந்த மிஸ் கிஸ்ஸையும் சேர்த்திருக்கேன். Have it.
அப்படி சொல்லு. அப்படி அப்படி சொல்லிட்டு தான் சிவா அதெல்லாம்.
சிவா, இது யாரு? ஃப்ரெண்டா?
வீராசாமி படத்துல வந்து சொல்லணும்னா, சார் என்ன சொல்லிட்டாரு, நீ பேசினதுக்கு அப்புறம் நான் வந்து பாப்பேன், என் கண்ணுல தண்ணி வரணும்னாரு.
நானே இங்க பொட்டலம் வித்துக்கிட்டு திரியிறேன், இதுல நீ வேற. சானியா இதெல்லாம் விட்டுவிட்டு வீட்டு வேலைக்கு போலானாலும் கஞ்சாக்காரின்னு முத்திரையை குத்திவிட்டாங்க.
சூர்யா டெத் சீன்ல வந்துட்டு விக்ரமா அடிச்சு பேசுற சீன் வந்து பாலா சார் இருந்தாங்க.
இறந்து ஆ இறந்து. ஆமா, ஆமா.
மாயாவி வந்து சார் ப்ரொடியூஸ், அதுல வந்து ஜோதிகா மேம் ஓன் வாய்ஸ் பேசியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல அவங்களுக்கு அந்த எமோஷன் வரலன்னு சொல்லிட்டு ஆஹ் நீங்க வந்து டப் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு, ஏன்னா அது தெரியக்கூடாதுங்கிறனால தான் நாங்க நைட்ல போய் அதை டப் பண்ணோம்.
நைட்ல போய் பண்ணது.
ஒரு நாள் ஃபுல்லா ஆச்சு.
அப்பா!
சார் வந்து பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டாரு.
ஓகே.
முருகா முருகான்னு கத்தி கடைசியில முருகான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு
எனக்கு மின்னல், மழை, புயல் எல்லாம் வேணும். அதுல இருந்து தேவன் போல ஒருத்தர் புறப்பட்டு வருவாரு.
தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
ஆனா மன வருத்தமா தான் இருந்தது. அது full and full Mani sir கூடவே இருந்து டப் பண்ணாரு.
ஆரம்பத்துல இருந்து ரொம்ப சாஃப்டான வாய்ஸ், அதாவது ஹீரோயின்ஸ்க்கு பேசிட்டு இருந்தீங்க rambha, devayani அவர்களுக்கெல்லாம். அப்படியே கம்ப்ளீட்டா கான்ட்ராஸ்டா பேசினது வந்து திமிரு படத்துல ஸ்ரேயா அவங்களுக்கு. சோ அந்த வாய்ஸ் நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற அந்த குரல்.
ஏலே ஏண்டா மாப்பிள, என்ன மப்பு இருந்தா இந்த ஈஸ்வரி மேல கைய வச்சுட்டு நீ பாட்டு போய்க்கிருப்ப. எப்போ என் மேல உன் கை பட்டுச்சோ அப்பவே நீ தாண்டா எனக்கு புருஷன். இந்த வெள்ளிக்கிழமை என் சேலை மேல கை வச்ச, அடுத்த வெள்ளிக்கிழமை என் உடம்பு மேல கை வைப்ப என் புருஷனா. இல்ல இசுக்கு, உனக்கு இங்கதான் தெரியாது, குறுக்க பேசுற. கல்யாணம் ஆகட்டும், எல்லாத்தையும் கத்து கொடுக்குறேன். மாமா ஐத்த, நான் நல்ல மூட்ல இருக்கிறப்பவே உங்க புள்ளைய கூட்டிட்டு போயிருங்க. இல்ல இதே முறை போட நின்ன கொத்தி எடுத்து சொருகிடுவேன். உன்னை கொன்னுட்டு நான் வெள்ளை புடவைய கட்டிக்கிருவேன். பத்தென்றதுக்குள்ள போயிருங்க. இலே மாயி என்றா.
அக்கா.
அப்பா! செமையா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப புடிச்சது. என்னடா இந்த மாதிரி ஒரு மாடுலேஷன்ல பிச்சு உதறி இருக்காங்களே அப்படின்னு.
அது அது போனது ஸ்ரீமாசனுக்கு பேசதான்.
ஓ!
ஆனா அங்க போயிட்டு நான் ரீமா செனுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது சாருக்கு திடீர்னு என்ன தோணுச்சோ தெரியல, தருண் கோபி சாருக்கு, அ இந்த கேரக்டர் ட்ரை பண்ணலாமே, ஏன்னா இதுதான் படத்துல வந்து ஹிட் ஆகும் அப்படின்னாரு.
ஹைலைட். ஆ.
அப்போ அதை கேரக்டர் ப்ளே பண்ணி பார்த்துட்டு போல்டா வேணும் அப்படின்னப்போ எனக்கு போல்டு வராது, நான் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் நார்மலாகவே, அதனால எனக்கு போல்டு வராது சார், நான் ரீமா சென்னுக்கு தான் பேசுவேன். ஏன்னா நான் நான் அவங்களுக்கு மின்னலையில பேசியிருக்கேன், she is my heroine, நான் ரீமா சென்னுக்கு தான் பேசுவேன். நான் குழந்தைத்தனமா அடம் பிடிக்கிறேன்.
அடம் பிடிக்கிறீங்க.
அவர் இல்லை இதை ட்ரை பண்ணலான்னாரு. நான் கோச்சிக்கிட்டு முடியாது போங்க உங்க dubbing ஐ பேச மாட்டேன் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன், நான் பேச மாட்டேன்னு. அப்புறம் நெக்ஸ்ட் டேயும் கால் பண்ணி கூப்பிட்டாரு. அப்புறம் சரி ரொம்ப நம்ம இது பண்ண வைக்க வேணாம், அது எனக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்தது.
ம்.
சரி இவ்வளோ சொல்கிறாங்க டைரக்டர், போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வேண்டா வெறுப்பா போனது தான்.
ஓ!
ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக ஓகே ஆகாது, ஆனால் ரீமா செனுக்கே பேசிடுவோம் அப்படிதான் போனேன் நான். ஆனால் அவர் சொல்ல சொல்ல அந்த கேரக்டரை பற்றி பேச பேச எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னு தெரியல, நானே டிஃப்ரெண்ட் மாடுலேஷன்ஸ் அந்த வாய்ஸை எடுத்து கொடுக்க ஆரம்பித்தேன். அதில் அந்த பேஸ் வாய்ஸ் அவர் வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கோன்னாரு. அப்புறம் ஸ்லாங்குமே அவர் தான் இருந்து சொல்லி கொடுத்தாரு. ஃபுல் மதுரை ஸ்லாங்கும், ஏன்னா அவர் மதுரைக்காரரு. அந்த மதுரை ஸ்லாங் ஆல்ரெடி நமக்கு கொஞ்சோண்டு பாரதிராஜா சாரால இன்டியூஸ் ஆயிருக்கிறதுனால அது அவர் சொல்ல சொல்ல என்ன போய்க்கிருக்க வந்துக்கிருக்க அந்த அந்த இதெல்லாம் ரொம்ப ஈஸியா வந்துருச்சு.
பசும்பொன்ல இருந்தே இன்டியூஸ் ஆயிருக்காங்க.
ஆனா every dialogue, every word, every sentence வந்து சார் தான் சொல்லி கொடுத்தாங்க எல்லாம்.
ஐத்த அப்படின்னு தான் வரும்ல. அத்தன்னு சொல்லுவாங்க. ஐத்த அப்படின்னு சொல்லி, ஐத்த மாமா.
ம் எல்லாமே அவர் தான் சொல்லி கொடுத்தாரு பக்கத்துலயே இருந்து.
அந்த படத்துக்கு நிச்சயமா மிகப்பெரிய பாராட்டுகள் நெறைய வந்துரும்.
அவர் ஃபர்ஸ்டே சொன்னாரு, அவர் அந்த வாய்ஸ் ஓகே பண்ணதுக்கு அப்புறம் நீ பாரு இதுல நீ அவார்ட் வாங்குவ அப்படின்னாரு. ஸோ அவார்டு கிடைச்சது.
அவார்ட் கிடைச்சது.
அந்த படம் பேசும்போது சைமல்டேனியஸாக வெயிலும் பேசினேன் பிரியங்காக்கு. ஸோ இங்கேயும் ஷவுட்டிங் அங்கேயும் ஷவுட்டிங். ஒரு மாதம் வாய்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு.
காலி.
சரி நம்ம ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர்ல இருந்து நம்ம டோட்டலாக டீப் டவுன் இது ப ட்ராவல் ஆகி பேசும்போது ரொம்ப இங்கே வீட்லேயே காற்று மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு வாய்ஸ். ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸும் போயிடுச்சு, பேச முடியல.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆனால் இன்னைய வரைக்குமே அது வந்து ஒரு என்ன சொல்றது, நிறைய பாப்புலாரிட்டி தேடி கொடுத்து வச்சிருக்கு.
பாப்புலர் நிச்சயமா, நிச்சயம்.
அதுக்கப்புறம் எனக்கு வர்றது எல்லாமே அந்த ரவுடி வில்லி சாஃப்டா பேசுற நேச்சரே வர மாட்டேன் வரமாட்டேங்குது.
போயிருச்சு.
நான் சொல்றேன், ஐயோ நான் சாஃப்டா பேசுற கேரக்டருங்க, தயவு செய்து எனக்கு அப்படி கொடுங்க, ஏன் வில்லியே கொடுக்க. இப்போ கூட அவங்க சலார்ன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க.
சலார், ஆமா.
அதுலயும் அதே மாதிரி வில்லி டைப்பு. வரலட்சுமி மேம் ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. வீரசிம்மா ரெட்டின்னு சொல்லி ஒரு படத்துல.
ஆமா.
அது கூட நெறைய மீம்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. அதுவும் அதே மாதிரி திமிர்ல பேசினாங்களே அதே மாரி வேணும். திமிர்ல பே- எ- எல்லா ரெஃபரன்ஸுமே அந்த திமிர் ரெஃபரன்ஸ்ல தான் போகுது. என்ன பண்ண இருக்கு.
இன்னும் எல்லார் மனசுலயுமே இருக்கு இல்ல அது?
ஆ.
ஆமா. ஏன்னா அகைன் அந்த அந்த சீனும் அந்த அவங்களுடைய
பட் எனக்கு சாஃப்ட்டா தான் இருக்கணும்னு ஒரு ஆசை.
<laughs> இருக்கணும்னு ஆசையா? இல்ல வெரைட்டி நீங்க எல்லாமே பண்றீங்களே நீங்க.
<laughs>
இப்ப சாஃப்டாவும் பேசிருக்கிறது இருக்கு இல்ல. ஆனா பாருங்க reference தொண்டை.
But it takes too much of effort.
Okay.
Takes too much of effort. ஆனா அந்த எஃபர்ட்டுக்கான அ இது ரெகக்னிஷன் கிடைச்சா ஹாப்பி. சில இதுல கிடைக்கும், சில இதுல கிடைக்காது.
ஜிவிஎம் சாருடைய Minnale very famous scene.
My favourite film too.
Ah super.
இந்த அஞ்சு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் என்னால மறக்க முடியாது. சொல்லவா, எனக்கு ஒன்னு ரொம்ப பிடிச்சிருக்கு. I think I'm crazy about you. <laughs> Hey hey, என்ன எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற? என்ன எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற?
ஆஹா! சாஃப்ட் வில்லியாவுமே நீங்க இப்ப இப்ப நீங்க இப்ப சங்கீதா அவர்களுக்கு தொடர்ந்து நீங்க வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க.
அப்போ இருக்கணும். ம்.
பிதாமகன் சங்கீதா அவங்களுக்கு நீங்க தொடர்ந்து பேசிருக்கீங்க அவங்களோட படங்களுக்கு.
சங்கீதா கிருஷ். ஆமா.
ஆஹ் உயிர்ல பேசியிருக்கீங்க நீங்க. உயிர் அது ஒரு நெகட்டிவ் ஷேடான கேரக்டர் அது.
ம்.
ஆனா கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்கும். ரொம்ப ஒரு வைல்டாலாம் இருக்காது.
ஆமா. அது நல்லா இருக்கும். ஆமா. ஆனா எனக்கு பிடிக்கல. அவன எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஒரு நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆமா. சாமி சார் வந்து பெண்ட் நிமித்தி வேல வாங்குனாரு.
சாமி சார் ஆமா ஆமா. வேலை வாங்கிட்டாரு.
<laughs> ஆமா. மிருகம்ல மிஸ் பண்ணிட்டேன் அவரு டப் பண்றது.
வாய்ப்பு வந்துதா நான் உங்களுக்கு?
ஆ என்னதான் பேச சொன்னாங்க. பட் எனக்கு பேச முடியாத ஒரு சிச்சுவேஷன். பேச முடியல.
மேம் நீங்க உயிர் படத்தை பத்தி சொன்னீங்க. இன்னொரு படம் வந்து பிதாமகன்.
அது சரி, நானே இங்க பொட்டலம் வித்துக்கிட்டு திரியிறேன். இதுல நீ வேற சனியா இதெல்லாம் விட்டுவிட்டு வீட்டு வேலைக்கு போலானாலும் கஞ்சாக்காரின்னு முத்திரையை குத்திவிட்டாங்க. இதுல நான் வேற உனக்கு வேலை வாங்கி தரணுமாக்கும்.
பிதாமகன்ல வந்து ஒரு ஒரு கஞ்சா விற்கிறவங்க அண்ட் அவங்களுக்கும் விக்ரம் சாருக்கும் லோக்கல் கேரக்டர் அது வந்துட்டு அதுலயுமே ஒரு ஒரு வேரியேஷன் தான்.
ஒரு லோக்கல் கேரக்டர். ஆமா.
நார்மலா பேசுற மாதிரி இருக்காது அது. பாலா சாருக்கு படத்துல ஒர்க் பண்ற எல்லாருமே ஒரு ஸ்கூல் போயிட்டு வந்த மாதிரி சொல்லுவாங்க. எப்படி பாரதி ராஜா சார் அந்த மாதிரி தானே
பயப்படுவாங்க எல்லாருமே. பாலா சார் வந்து இப்படி கேட்பாங்க, அப்படி கேட்பாங்கன்னு. ஆனா நான் அந்த கிளைமாக்ஸ் சீன் வந்து சூர்யா டெத் சீன்ல வந்துட்டு விக்ரம அடிச்சு பேசுற சீன் வந்து பாலா சார் இருந்தாங்க டப் பண்ணும்போது.
இறந்து ஆ இறந்து ஆமா ஆமா.
அப்போ அவங்க வந்து இப்படி வேணும், இந்த மாதிரி எனக்கு எமோஷன் வேணும், இந்த இடத்துல இந்த டயலாக்ஸ ஃபில் அப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மூணு வாட்டி ஜஸ்ட் மானிட்டரா சாதாரணமா நாங்க பேசி பார்த்துக்கிட்டோம். அப்புறம் டேக் போனேன். ஒரே டேக் தான். அவர் வந்து ஆச்சரியப்பட்டாரு. வந்து எனக்கு முதுகுல தட்டி கொடுத்து சூப்பரா பேசுன அப்படின்னாரு. அது வந்து எனக்கு தான் நடந்தது. எல்லாருமே பயங்கர ஆச்சரியப்பட்டாங்க. பாலா சார் இப்படி யாருக்கும் பிரேஸ் பண்ணதில்ல அப்படின்னு.
ம்ஹும்.
எனக்கு அவர் சொன்னது ஈஸியா இருந்தது. அத வெளிக்கொணர்றதும் எனக்கு கஷ்டமா தெரியல. ஒரு அ அவங்க வந்து சங்கீதாவையே வந்து கொஞ்சம் வெயிட் போட வச்சு அதுல கொஞ்சம் லோக்கலா இருக்கிற மாதிரி எல்லாம் ட்ரெயின் பண்ணி தான் ஆமா.
ஆமா, ஆமா. வாயில அந்த பீடாலாம் போட்டு எப்ப பார்த்தா அந்த வெத்தலை பாக்கோட சாரி இருக்கிறது.
ம், ம். ஸோ அந்த டயலாக் பேசும்போது எப்படின்னா, ஒரு வேர்ட வந்து ஃபுல்லா பேசக்கூடாது. அப்படியே கம்பைன் பண்ணி, கம்பைன் பண்ணி அம் இருக்கணும். அப்போதான் அந்த லோக்கல் இது வரும்ன்ற அந்த அ டெக்னிக்க வந்து சார் சொல்லிக் குடுத்தாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்படின்னு நம்ம கேட்கிறது வந்து எல்லா வார்த்தையும் ஸ்பஷ்டமா எல்லாமே இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்படி அந்த வார்த்தைய கம்பைன் பண்ணா தான் அது வந்து ஒரு அந்த லோக்கல்ல ஒரு ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிக் குடுத்தாங்க அதுல.
சேர்த்து அப்படி கம்பைன் பண்ணி பேசுறது.
அந்த இதுக்கு வந்து நல்லா பாராட்டு கிடைச்சது. அதோட இதுவா வந்து எனக்கு மாயாவி வந்து சார் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம்.
ஆமா.
ஆமா, பி ஸ்டுடியோஸ்.
ஸ் ஆமா. அதுல வந்து ஜோதிகா மேம் ஓன் வாய்ஸ் பேசியிருப்பாங்க. ஆஸ் அ ஆர்டிஸ்ட்டாவே நடிச்சிருப்பாங்க.
கரெக்ட்.
கிளைமாக்ஸ்ல அவங்களுக்கு அந்த எமோஷன் வரலன்னு சொல்லிட்டு, ஆ நீங்க வந்து டப் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்ட்டு நைட்டு போயி அந்த ரீல் அவரு ஃபுல்லா இருந்தாரு.
அந்த படத்துல இப்ப அவங்க வாய்ஸ்ல உங்க வாய்ஸும் இருக்கு.
ஆ இருக்கு. ஸோ அது வந்து ஜோதிகா பேசுன மாதிரியே இருக்கணும். அதனால அவங்க வாய்ஸ கேட்டுக்கோ, கேட்டுக்கோன்னு ஒரு ரெண்டு சீன போட்டு காமிச்சுட்டு, அப்புறம் அதிலேயே வந்து அந்த கிளைமாக்ஸ் வந்து டப் பண்ணியிருக்கேன்.
இ- இது எப்படி மேட்ச் பண்ணீங்க? ஏன்னா வந்து இப்ப இது இது கேட்கற வரைக்கும் எங்களுக்கே தெரியாது இப்ப விஷயம் நடந்ததுன்னு.
அது <laughs>
நிறைய பேருக்கு ஆச்சரியமாவும் இருக்கலாம் பார்க்கும்போது.
ஆமா.
இப்ப த்ரூ அவுட் பேசுறது வேற, அந்த நடிகையோட சொந்த குரலே அவங்க பேசியிருக்காங்க, ஜோதிகா மேமே பேசியிருக்காங்க.
ஓ! ஆமா.
ஆனா உங்களோட குரலும் அதுல ஆ?
அது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஆனா பண்ணிட்டேன்.
இது
சார் அது பயங்கர ஹேப்பி. சார் ரொம்ப, ரொம்ப பிரைஸ் பண்ணாங்க அதுக்கு.
பெரிய விஷயமாச்சே.
அண்ட் அவர வந்து கரெக்ட்டா நம்பிக்கை வச்சு கூப்பிட்டது தான் எனக்கு அதுல ஒரு பெரிய விஷயம். ஏன்னா, அது ரெஃபர் பண்ணதே சார் தான்.
பாலா சார் தான் சொல்லியிருக்காரு.
பாலா சார் தான் சொல்லியிருக்காரு. கூப்பிடு பிதாம ஆமா.
நம்ம ஏன்னா சிங்கம் புலி சாரோட படம் டைரக்ட் பண்ணாது.
பிதாமகன்ல பேசினவங்கள கூப்பிடு அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி தானே.
ஜோதிகா மேம் அதுக்கப்புறம் பேசினாங்களா?
சார்.
இது ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும் அந்த ஒரு போர்ஷன்ன்றது. சூர்யா சார் ஜோதிகா மேம் ஏதாவது பேசினாங்க?
இல்ல, இல்ல சொல்லல. சார் சொல்லல ஆக்சுவலா.
ஓ, இல்ல அதுக்கப்புறமா தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியாது. இப்போ மேபி தெரியலாம்.
இப்பதான் தெரியும்.
ஏன்னா அது தெரியக்கூடாதுங்கிறனால தான் நாங்க நைட்ல போய் அத டப் பண்ணோம்.
நைட்ல போய் பண்ணது.
ஆமா.
ஸோ இது யா- யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு குறிப்பிட்ட யூனிட்டை தவிர யாருக்கும் பெருசா தெரியாது வெளியே.
ம். தெரியாது.
இந்த ஒரு விஷயம் இப்படி ஒரு தனியா உங்களோட வாய்ஸும் அதுல சேர்த்திருக்காங்க அப்படின்றது.
நோ. ம்ஹ்ம்.
இந்த மாதிரி சூழ்நிலைகள் வேற நட- வேற படத்துல நடந்திருக்கா? அந்த மாதிரி இந்த மாதிரி கதாநாயகி அவங்களே வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்க வந்து சில போர்ஷன்ஸ் மட்டும் நீங்க பேசியிருப்பீங்க.
ஆ. இது வந்து கதாநாயகி ஓன் வாய்ஸ் குடுத்தது. இன்னொரு படம் காதல்னு ஒரு படம் சந்தியாக்கு வேற ஒரு dubbing artist பேசியிருந்தாங்க.
சந்தியா, ஆமா.
அம் எண்ட் கிளைமாக்ஸ் மட்டும் பாலாஜி சக்திவேல் சார் வந்து வேற ஒரு வாய்ஸ் வச்சு எடுத்துக்கலாம் அந்த எமோஷன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து என்ன நான் சாரோட சமுராய் படத்துல நான் ஜெயாசீலுக்கு டப் பண்ணியிருந்தேன். ஸோ அதுல அவர் என்ன கூப்பிட்டுட்டு அத டப் பண்ணாங்க. அந்த கிளைமாக்ஸ் ஃபுல்லா வந்து என்னோட வாய்ஸ் தான் இருக்கும்.
அதுல ஸ்கூல் போர்ஷன் அவங்க ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறது.
சந்தியாக்கு. ஆ ஆஃப்டர் மேரேஜ். ஆ ஆஃப்டர் மேரேஜ்ன்ற போர்ஷன் வந்து என்னோட வாய்ஸா இருக்கும்.
ஆமா. நீங்க பேசினது அது.
ம்.
எப்பா!
பட் அது வந்து ஒரு நாள் ஆச்சு. அந்த dubbing.
ஒரு நாள் ஆச்சு.
ஒரு நாள் ஃபுல்லா ஆச்சு.
அப்பா!
சார் வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டாரு.
ஓகே.
உட்காந்துட்டு ஒவ்வொரு டயலாக் எப்படி வேணும், எப்படி வேணும், எப்படி வேணும், எப்படி வேணும். நான் முருகா முருகான்னு கத்தி கடைசியில முருகான்ற மாரி ஆயிடுச்சு.
ஒரு
அந்த ஃபீல் அது. ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு கூட சொல்லலாம்.
நீங்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு dubbing தான் அது காதல் படம் தான். அதுவும் ஃபுல் படம் கிடையாது. அந்த ஒரு கிளைமாக்ஸ் இருக்கு.
காதல் படம் தான் இல்ல. அது அது ஒரு அந்த see it's it's a matter of one reel தான். ஆனா அதுக்கு நாங்க ஒரு நாள் மெனக்கெட்டுருக்கோம்.
நம்ம கொஞ்சம்
ரொம்பவே எஸ் மெனக்கெடல் இருந்தது அதுல.
பெண்டு கழண்ட படம்னு சொல்லலாம்.
ம்.
ஒரே படத்துல ரெண்டு கதாநாயகிகளுக்கு பேசின படம்னா எ- எ- என்னென்ன படங்களை பேசியிருக்கீங்க?
பேசியிருக்கேன். ம கின்னஸ் ரெக்கார்ட் படம் சுயம்வரம்.
சுயம்வரம், ஆமா.
ம். அதுல அ இவங்களுக்கு ரோஜாக்கு, அ பிரீதாக்கு, பிரீதா விஜயகுமாருக்கு டப் பண்ணேன்.
rambha அவர்களுக்கு பேசியிருப்பீங்க. rambha ஓ!
அதுக்கப்புறம் லூட்டின்னு ஒரு படம்.
rambha க்கு பே- ரம்ப rambha க்கு பேசியிருந்தீங்களா அதுல? அது rambha க்கு பேசல.
அதுல rambha பேசல.
ஆனா அதுல வந்து ரோஜா அவர்களுக்கும் பிரீதாவுக்கும் பேசுனீங்க.
ஆஹா. பிரீதாக்கும் பேசினேன். அதுக்கப்புறம் இதுல லூட்டில மும்தாஜும், ரோஜாக்கும் பேசியிருப்பேன்.
ஓ!
ஸோ இருக்கு.
நீங்க இது சொன்னீங்களே, த்ரீ ரோசஸ் சொல்லியிருந்தீங்க.
அ த்ரீ ரோசஸ்ல லைலாக்கும், மும்தாஜுக்கும் பேசியிருப்பேன். அந்த மாரி.
அது எப்படி இருக்கும் ஒரே படத்துல ரெண்டு கேரக்டருக்கு பேசுறது அப்படின்றது?
சேலஞ்ச் தானே அது.
வேற கண்டிப்பா அதான்.
தெரியவே கூடாது. இ இ ஒரே ஆர்டிஸ்ட் வந்து ரெண்டுத்துக்கும் பேசியிருக்காங்கன்னு தெரியக்கூடாது. வ ஆனா ஒரே வாய்ஸ்ல ஒரே பெர்சன் தான் பேசுறோம். ஸோ அங்க வந்து நம்ம மாடுலேஷன்ல தான் அந்த வேரியேஷன் காட்ட முடியும். ஏன்னா ரெண்டுமே வந்து ஈக்குவலான ஏஜ் கேரக்டர்.
கரெக்ட்.
ஸோ நீங்க பேஸும் பண்ண முடியாது. ஆனா ஆல்ரெடி ரக்கட் மாதிரி ரோஜாக்கு வாய்ஸ் பேசுறதுனால, மும்தாஜுக்கு ஒரு குழைவான வாய்ஸ் பேசுறதுனால, அது வேற வேற இதுவா
அது மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகே. பிரீதாவும் ரோஜாவும் ஒரே படம்னாலுமே கொஞ்சம் இவங்க ரொம்ப சாஃப்ட்டா இருப்பாங்க.
ம். இ ஆமா. இவங்க ரகடா இருப்பாங்க.
இவங்க ரகடா இருப்பாங்க. ஆமா, ஆமா. நீங்க மும்தாஜ்ன்னு சொல்லும்போது, இப்ப அவங்களோட ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா, இப்ப குஷி அண்ட் லண்டன்லலாம் நீங்க தான் தொடர்ந்து அவங்களுக்கு எல்லா படமும் நீங்க தான் பேசியிருக்கீங்களா?
மேட்ச் ஆயிடுச்சு.
இப்ப நீங்க இந்த படமும் சொன்னீங்க, லூட்டியும் சொன்னீங்க.
ஆமா. ஃபர்ஸ்ட்டு மோனிஷா அண்ட் மோனாலிசால இருந்து அவங்களுக்கு நான் பேசியிருக்கேன்.
டிஆர் சார் படத்துல இருந்து முதல்ல இருந்து.
ஆமா.
வீராசாமியிலும் பேசியிருக்கீங்க.
பேசியிருக்கேன். <laughs> வீராசாமி இன்ஃபாக்ட் வீராசாமி படத்துல வந்து சொல்லணும்னா, அ அந்த ப சீன் கிளைமாக்ஸ் சீன் பேசிட்டு, சார் என்ன சொல்லிட்டாரு, "இதுதான், இப்படிதான்" அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாங்க.
<laughs>
நான் நீ பேசினதுக்கு அப்புறம் நான் வந்து பார்ப்பேன். என் கண்ணுல தண்ணி வரணும்னாரு. பேசினதுக்கு அப்புறம் அவர் வந்து இன்ஜினியர் ரூம்ல நின்னுட்டு அத அப்படியே பார்க்குறாரு. அவர் கண்ணுல தண்ணி வழியுது. எனக்கு வந்து என்ன சொல்றது இல்ல. அவர் ஃபீல் பண்றதுக்கு அவர இது பண்ண சொல்றதா? இல்ல நம்ம நல்லா பண்ணியிருக்கோம்னு ஃபீல் பண்றதா?
ம்.
சொன்னாரு, "சூப்பரா பண்ணியிருக்க. என் கண்ணுல தண்ணி வந்துருச்சு" அப்படின்னு. நல்ல வேல வாங்குவாரு. நல்லா வேல வாங்குவாரு. திட்டுவாரும் கூட நல்லா.
வாங்கியிருக்கீங்களா?
நான் திட்டு வாங்குனது இல்ல.
<laughs> பார்த்திருக்கீங்க.
ஆனா பார்த்துருக்கேன்.
Okay.
But very good worker. நம்ம ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து என்ன வேணுமோ அதை வாங்குற ஒரு பக்குவம் சில டைரக்டர்ஸ்க்கு இருக்கு. அதுல one Best T R sir.
super. and நீங்க இப்போ குஷி லண்டன் சொல்லும்போது இதுல ஒரு பக்கம் அகைன் vijay சார் காம்பினேஷன் இருக்கு, விவேக் சார் காம்பினேஷன் இருக்கு. இந்த பக்கம் லண்டன் வரும்போது வடிவேலு வெடிமுத்து கேரக்டர், வடிவேலனும் மும்தாஜ் அவர்களும் அது ரொம்ப பெரிய ஹிட் அகைன் அந்த ட்ராக்குமே.
ஆமா.
ஸோ அது வடிவேல் சாரோட அந்த மாதிரி நீங்க ட்ராக் பேசியிருக்கீங்களா? இப்போ நீங்க ஹீரோஸோட சொன்னீங்கல்ல, ஏ- ஏதாவது ஒரு படத்துல வந்து காமெடி ஆக்டர்ஸோட சேர்ந்து ட்ராக் பேசுறது உண்டா?
ம். ஆ இல்ல.
அப்படி அமைஞ்சது இல்ல.
ம் அமைஞ்சதில்ல.
பட் லண்டன் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது உங்களுக்கு, இந்த குஷி லண்டன் அந்த மும்தாஜுக்கு பேசும்போது?
குஷி எப்படின்னா, சார் சூர்யா சார் வந்து அவர் வந்து லிட்ரலி ஆக்ட் பண்ணியே சொல்லி கொடுத்தாரு. அந்த அந்த நேசல் டோன் வரணும்.
ஆ.
அப்போ எப்படின்னா, குழந்தை வந்து ஏதாவது ஒரு பொருளுக்கு அடம் பிடிச்சா எப்படி இருக்கும், அப்படியே அடம் பிடிக்கும்ல, அந்த இன்டோனேஷனை எடுத்து அவர் அவர் நின்று அப்படி பேங்க் பண்ணிலாம் சொல்லி கொடுத்தாரு. அப்படி சொல்லு, அப்படி அப்படி சொல்லிட்டு தான் சிவா அதெல்லாம் அப்படிதான் சொல்லி சொன்னது. இப்போ ஈஸியா வருது.
ஆ.
அந்த டைம் நானும் வந்து என்ன என்ன அந்த எக்ஸசைஸ்லாம் கொடுத்துதான் அவரு எடுத்தார் அந்த இது. அது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. லண்டன்ல வந்து ஆஸ் யூஷுவல் மும்தாஜ் ஒரு அவங்க வாய்ஸ் ஒரிஜினல் வாய்ஸே கொஞ்சம் ஹீரோயினாக தான் நடித்தாங்க மோனிஷால. பட் இதில் வந்து கொஞ்சம் அந்த செடியூசிங் கேரக்டர் கொஞ்சம் குழைவாக இருக்கும் அவங்களோட வாய்ஸே.
குழைவா இருக்கும். கரெக்ட்.
அதை எடுத்து பேசினேன்.
உனக்கும் எனக்கும் படத்துல தேஜஸ்ரீ வந்து அவங்க கொஞ்சம் சீன்ஸ் தான் வருவாங்க படத்துல. குஷியில வந்து சிவா சிவான்னு மும்தாஜ் அவங்க பேசுற மாதிரி இது உனக்கும் எனக்கும்ல தேஜஸ்ரீக்கு நீங்க பேசினது சந்தோஷ்.
சந்தோஷ் ஹல்வா. எஸ், நான் இதுல சுகர், கேஷ்யூ நட்ஸ், கிஸ்மிஸோட இந்த மிஸ் கிஸ்ஸையும் சேர்த்திருக்கேன். Have it.
அந்த போர்ஷன் குட்டியா இருந்தாலும்
சந்தோஷ் அப்படி
எங்க விட்ட சந்தோஷ் அல்வா மேட்டர் சொன்னீங்களே நீங்க.
அந்த அல்வா
ஆமா.
அதான் அந்த அல்வா எடுத்துட்டு வந்து இதுல கிஸ்மிஸோட இந்த மிஸ்கிஸையும் சேர்த்திருக்கேன் அப்படின்னு. அதுல இன்னொரு கேரக்டர் டப் பண்ணியிருந்தேன். அந்த பிரபு சாருக்கு பேரா வருவாங்கல்ல.
ஸோ அந்த படத்துல ரெண்டு கேரக்டருக்கு பண்ணியிருந்தீங்க. அந்த படத்துல தேஜஸ்ரீக்கும் பண்ணியிருந்தீங்க, பிரபு சார் மல்லிகா அவங்களுக்குமே பண்ணியிருந்தீங்க.
ம். மல்லிகா.
அ- அந்த மாதிரி இப்ப ஹீரோயின் இல்லாம இந்த மாதிரி சைடு ரோல்ஸ் வேற என்னென்ன படங்கள் பேசியிருக்கீங்க அந்த மாதிரி?
மேக்னா நாயுடுக்கு பேசியிருக்கேன். சிம்பு சரவணா படம்.
சரவணா
ம். மேக்னா நாயுடு வேற ஞாபகம் வரல.
ஞாபகம்ல நிறைய இருக்கு அப்படின்றீங்களா?
அமீஷா பட்டேலுக்கு பேசியிருக்கேன்.
ம்ஹும்.
சச்சின்ல பேசியிருக்கேன். பிபாஷா பாசு.
பிபாஷா பாசுக்கு அது ஒரு தனி லிஸ்ட் இருக்குது அது இல்ல, செகண்ட் ஹீரோயினுக்கு தனியா பேசினதுன்னு சொல்லி.
ம். ம். நமிதா பேசியிருக்கேன். நான் அவன் இல்லை நமிதா, நிறைய நமிதா பேசியிருக்கேன்.
நான் அவன் இல்லை நமிதா அவர்கள்.
வியாபாரி S J Surya சாரோட
Vijay Surya sir. Ma'am, Aishwarya ராய்க்காக நீங்க பேசினது கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
ஸோ அகைன் நிறைய சீன்ஸ் இருக்கு. அதுல நீங்க ஏதாவது நீங்க எது வேணா பேசலாம்.
ஒரு ட்ரீமி சீன் அந்த பிகினிங்ல சிஸ்டர்ஸ் பேசிக்கிறது.
ஆ.
எனக்கு மின்னல், மழை, புயல் எல்லாம் வேணும். அதுல இருந்து தேவன் போல ஒருத்தர் புறப்பட்டு வருவாரு, பாரதி கவிதை பாடுவாரு. அந்த மாதிரி நீயும் ஒருத்தர் செலக்ட் பண்ண வேணாமா?
சூப்பர். இனிஷியலா மணி சார் படங்கள ரோஹிணி மேம் பேசியிருக்காங்க. பட் நீங்க கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன்ல உங்களோட வாய்ஸ் தான். அகைன் அதுலயுமே வந்து ரெண்டு வேரியேஷன் டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ அப்பா அவர்களோட போர்ஷன் தனியா இருக்கும்.
ம்.
மம்முட்டி சாருக்கும் அவங்களுக்குமான உரையாடல் வித்தியாசமா இருக்கும். அதுல கொஞ்சம் மெச்சூர்டா அந்த
ஆமா. கொஞ்ச ஆமா. அவங்க பார்த்துட்டாங்களே. கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன் ரியல் லவ் என்னன்னு.
கரெக்ட். கண்டு கொண்டேன்.
அதனால அங்க மெச்சூர் ஆயிருப்பாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சதுன்னா, நான் ராஜீவ் மேனன் சாருக்கு நிறைய ஆட்ஸ் பேசிட்டு இருந்தேன், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். அப்போ அந்த படம் பண்ணும்போது ச- சில இடத்துல வந்து பைலட் ட்ராக் இல்லை. So as a voice artist அவங்க கூட நான் அசோசியேட் ஆயிருக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடம் மட்டும் ஃபில்அப் பண்ணலாம். ஃபில்அப் பண்ணிட்டு ஒரு இது ஷோ மாதிரி அவங்களே பார்த்துப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நான் ஒரிஜினல் பைலட் ட்ராக் கேட்டுட்டு நான் ஃபில்அப் பண்ணேன். அவங்க பார்த்ததுக்கப்புறம் கேட்டிருக்காங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட, எப்படி இதுக்கெல்லாம் ட்ராக் இல்லாமல் இருந்துச்சு, where did you get the ட்ராக்னு கேட்டாங்க. அப்போதான் சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த இடம்லாம் we filled it up with Geetha அப்படின்னு. Then why can't she dub for her அப்படின்னு வந்தது தான் அந்த வாய்ப்பு. அப்படியே இருக்கு அவங்க வாய்ஸ் பைலட் ட்ராக்கும் இதுவும் வேரியேஷன் தெரியலன்றதுனால அவங்களே டப் பண்ணட்டும்னு சொல்லிட்டாங்க.
ம்ஹ்ம். அப்படி வந்தது தான் அந்த பட வாய்ப்பு.
அப்படி வந்தது தான் கண்டு கொண்டேன் வாய்ப்பு. அண்ட் அவர் இருந்து எல்லாமே அவர் தான், அவர் சொன்ன ட்ரெண்ட் தான் அதுல.
ராஜீவ் சார் சொன்னது தான்.
ஆமா. ஸோ எனக்கு என்னன்னா dubbing இப் இப்போ காலகட்டத்துல வந்து நிறைய டைரக்டர்ஸ் வந்து உட்கார்றது இல்ல dubbing ல. ஆனா டைரக்டர்ஸ் இருந்தாதான் எனக்கு தெரிஞ்சு it will be a good thing.
ஏன்னா அந்த சீனுடைய சாரம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஏன்னா அவங்களோட ஃபீல். ஆமா.
கரெக்ட்.
ஸோ அந்த வகையில நான் நிறைய டைரக்டர்ஸோட கூடவே இருந்து ஒர்க் பண்ணதுனால எனக்கு அது ஹாப்பி. நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன்.
இந்த மோஸ்ட் மெமரபிளா நீங்க யாரை சொல்லுவீங்க?
அவர்
நிறைய அதாவது ரெண்டாயிரம் படங்களும் போது ஏக பல நூறு இயக்குநர்களோட பணிபுரிஞ்சிருப்பீங்க.
எல்லாரோடும் ஒரு ஒரு இது இருக்கு. எல்லாரையும் சொல்லலாம். பாலச்சந்தர் சார்லாம் ஒரு பார்த்தாலே பரவசம்ல வந்து அந்த ஜிக்கி அந்த வாய்ஸ்ல வந்து அந்த ஃபோன்ல மாதவனோட சிஸ்டரா ஒர்க் பண்ணி லவ் பண்ணி வீட்டுல போயிட்டு வேற ஒரு பேர் வச்சு அஹ், பேசுவா.
ஆ.
அந் ஆஹ் நீ அந்த நார்மலா பேசுறத விட்டுட்டு அந்த இங்க ஒரு கரகரப்பு வச்சு அது பேசணும் அப்படின்னு சொல்லி கொடு.
sneha அவர்களுக்கு கொடுத்தது.
ஸோ சி ஒவ்வொரு டைரக்டர்ஸ்க்கும் அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஸோ அவங்க இருந்தால் தான் it will be a better thing. அதனால கண்டுகொண்டேன்ல சார் ராஜீவ் சார் இருந்ததுனால I was happy dubbing for that.
Ah.
And Mani sir கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோட வாய்ஸ் வரல.
ஆஹா.
ஆஹ் குரு படத்தில் ராஜீவ் சார் தான் கேமராமேன்.
ஆ. ஆமா.
ஸோ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிட்டு ஐஸ்வர்யா ராய்க்கு டப் பண்ணேன். ஒன் வீக் ரிலீஸ்க்கு முன்னாடி சம்படி யாரோ வந்து ஒரு இது கிரியேட் பண்ணிட்டாங்க. லைக் சூர்யா சார் பேசியிருக்காரு அபிஷேக்.
கரெக்ட்.
ஸோ இன்னொரு செலிபிரிட்டி பேசினாதான் இது ஐஸ்வர்யா ராய்க்கு கரெக்ட்டா இருக்கும்.
ஓ!
அப்படின்னு ஒரு இது கொண்டு பட் எ என்ன பொறுத்தவரைக்கும் என்னன்னா, அந்த கேரக்டருக்கு அது கரெக்ட்டா இருந்தா ஓகே தானே. Why do you want a celebrity? Nothing like that. என்ன அது எனக்கு ஒரு டிசப்பாயின்ட்மென்ட்டா ஆச்சு. பட் அ அழகம் பெருமாள் சார் தான் அதில அசோசியேட்டா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு டாக் வந்திருக்குமா, ஸோ சாரி டூ சே அப்படின்னு. பட் ப்ரிவியூலாம் கூப்பிட்டாங்க, போய் பார்த்தேன். ஆனா மன வருத்தமா தான் இருந்தது. அது full and full Mani sir கூடவே இருந்து டப் பண்ணாரு.
dubbing அப்ப ஃபுல்லா கூட இருந்தாரு.
ஆமா, ஆமா. ம். ஸோ அவரோட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருச்சு. ஆனா என்னன்னா, ஃபைனல் ப்ராடக்ட்ல நம்ம வாய்ஸ் வரல.
<unintelligible>
அப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
மும்பை எக்ஸ்பிரஸ்ல வந்து மனிஷா அவர்களுக்கு வாய்ஸ் நீங்க தான் இல்லையா?
ஆமா.
சோ அந்த படம் எப்படி இருந்துச்சு?
மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து சார் கூடவே இருந்தாரு. பக்கத்திலேயே உட்கார்ந்து ஒவ்வொரு டயலாக்கும் சொல்லிக் குடுத்தாங்க. ஒரு பிரமிப்பு. He is multi talented. ஒரு அவர் ஒரு என்சைக்ளோபீடியா. அவரே ஒரு என்சைக்ளோபீடியா தான்.
ம்.
அவர் அவ்ளோ விஷயம் அவ்ளோ விஷயம் டெக்னிக்கலா அவ்ளோ விஷயம் சொல்லிக் குடுத்தாரு. அந்த கேரக்டர் வந்து எ எய்தர் அவங்க பியூட்டிஃபுல்லா இருந்தாலும் வாய்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடாது. வாய்ஸ் வந்து ஒரு ஒரு இதுவா இருக்கணும். கேட்கறதுக்கு வந்து நமக்கு "ஐயோப்பா!" அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
பேசாதப்பா அப்படின்ற மாரி.
ஆ அந்த மாதிரி வேணும். கொஞ்சம் பேஸா வேணும், ரஃப்பா வேணும். அப்படின்லாம் அவர் சொல்லி, அத மோல்ட் பண்ணி தான் அந்த படம் டப் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டூ ஃபைவ் டேஸ் ஆச்சு.
ஓ!
ஃபுல் டே சாரோடயே தான் ட்ராவல் பண்ணேன்.
<laughs> அந்த படம் சிங்கீதம் சார் டைரக்டரா இருந்தாலும் இவரு தான் ஃபுல்லா ஃபுல்லா கோஆர்டினேட் பண்ணி எல்லாமே பண்ணது இல்லையா அது?
எனக்கு அது ஒரு ம், ம். ஆமா. சார் தான் ஃபுல்லா இருந்தாரு. ஒரு ஊ கூட சார் தான் எடுத்தது.
அப்படியா?
ஆமா. ஸோ கமல் சார் ஓட ஒர்க் பண்ண அந்த ஒரு அனுபவம் வந்து மிக பெருசு.
அது
ஒவ்வொருத்தர்கிட்டயும் நான் ஒண்ணொண்ணு கத்துக்கிட்டேன். ஆ அதோட கலவையா தான் இப்ப நிக்கிறேன்.
எந்த ஹீரோயினுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா நீங்க ஃபீல் பண்ணீங்க பேசும்போது?
அப்படி இல்ல.
அப்படியா?
எல்லாமே எனக்கு அப்படி எல்லாமே it's every day நான் போற ஒவ்வொரு நாளுமே நான் வந்து ஒரு புது வென்ச்சருக்கு போற மாரி தான் ஃபீல் பண்ணி போவேன். அதனால பழசு இப்போ நேத்து நம்ம என்ன பண்ணோம்? அத வச்சு இன்னைக்கு அப்படி போமாட்டேன். இது என்ன இது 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 வந்து ஒரு புது கதை, புது அதே ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தாலும், இப்போ devayani மேமே வேற ஒரு கதை நடிச்சிருந்தாலும், அந்த டோன் மட்டும் தான் என் மைண்ட்ல இருக்குமே தவிர, அந்த கேரக்டர் டோட்டலி டிஃபரெண்ட். ஸோ அது வந்து ஒரு புதுசா நம்ம புதுசா ஒரு பரீட்சை எழுத போற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவேன்.
ஃபீல் ஆகும்.
அ அந் எ every day each and every day நான் அப்படிதான் போவேன். அதனால அது கம்ஃபர்டபுள்ன்னு சொல்ல முடியாது.
அப்படி யாரும் ஸ்பெசிஃபிக்கா சொல்ல மு- சொல்ல முடியல. நீங்க எப்படி நீங்க ப்ரிப்பேர் ஆகிப்பீங்க?
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்டு அந்த ஆர்டிஸ்ட்டோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட வாய்ஸு, அவங்களுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கும். ஒரு சின்ன வார்த்தை கூட அவங்களோட ப்ரொனன்சியேஷன்ல ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு வாட்டி அந்த சீன பார்த்து நம்ம உள்வாங்கிட்டு, நான் அதுக்கப்புறம் தான் டைரக்டர் கிட்ட என்ன கதை, என்ன ரோல் அவங்க அப்படின்னு கேட்போம். ஏன்னா அவங்களோட ஒரிஜினாலிட்டி நம்ம எடுத்துக்கணும். But at the same time டைரக்டரோட குழந்தை தானே அந்த படம்.
ம்ஹ்ம்.
ஸோ அவரோட தாட் எப்படி இருக்கு, அந்த கேரக்டர் எப்படி வரணும்னு அவர் நினைக்கிறாரோ அதையும் கல்டிவேட் பண்ணி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு உப்பு, புளிப்பு, காரம்.
ஒரு எல்லாம் கலந்து ஒரு மசாலாவா ஒண்ணு குடுத்துடுறது.
ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னா கண்டிப்பா ஆக்டிங் தெரியணும். அதுவும் என்னன்னா, இப்ப நம்ம அ இதுல பெர்ஃபார்ம் பண்ற மாரி நம்ம இப்படி கை கால் விரிச்சு எல்லாம் பண்ண முடியாது.
ஆக்ஷன்ஸ்லாம் வாய்ஸ் மட்டும் தான் நடிக்கும்.
ஜஸ்ட் அப்படியே நிக்கணும். ஏன்னா மைக் ஃபோக்கஸ் வேணும் நமக்கு. அந்த மைக்கையும் தான் இது பண்ணக்கூடாது, ப்ளோ வரக்கூடாது, ஜார் ஆகக்கூடாது, ஓவரா ஓவர் ஷூட் ஆகக்கூடாது. எல்லாத்துலயும் மைண்ட்ல வச்சுட்டு இங்க இங்கேருந்து இது வரைக்கும் மட்டுமே நடிக்கணும். ஸோ எங்களுக்கு ஜாப் வந்து இது வரைக்கும் தான்.
பெரிய சேலஞ்ச் ஆனா அது இல்லையா?
ஆமா. It's a very very creative job.
காதல் படத்துல அது ஒரு நாள் ஆச்சு ஒரு ரீலுக்கு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி வேற ஏதாவது படம் வந்து முழு படத்துக்கு பேசியிருப்பீங்க.
ம்.
பட் ரொம்ப நாள் ஆச்சு படம். இப்ப அரை மணி நேரத்துலலாம் முடிச்சு.
திமிரு. திமிரு.
திமிரு தான். ரொம்ப நாள் ஆச்சா?
ஒரு மாசம் டப் பண்ணோம்.
ஒரு மாசம் பண்ணீங்களா?
ம்.
அப்பா! ஆனா ஒர்த்து தான்.
<laughs>
இப்போ வரைக்குமே அது அந்த பேர் நமக்கு இப்போ வரைக்குமே இருக்கு அப்படின்றது.
திமிரு டூ பண்ணியிருக்காரு. அது எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல. அதுவும் டப் பண்ணியிருக்கேன்.
டப் பண்ணிருக்கீங்களா?
ம். ஹீரோயினுக்கு.
ஓ! சூப்பர்.
ம். தெரியல எப்போ வரப்போகுதுன்னு.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.